VALIMAI YouTube சேனலுக்கு வருகை தந்தமைக்கு மிக்க நன்றி. This video sponsored by genreviews.online. ஜென்ரிவ்யூஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க, மறக்காமல் பாருங்கள். ஒரு பெண் எங்கே வணங்கப்படுகிறாள் அங்கே தெய்வங்கள் உலவுகின்றன. ஒரு பெண் மதிக்கப்படுகிறாள் அங்கே மகிழ்ச்சியும் இருக்கும். குழந்தைகளுக்கு கல்வி கற்பித்து நல்ல பண்புகளையும் நடத்தையும் வளர்த்து சமுதாயத்திற்கு பயன்பட செய்து ஆசிரியராக விளங்குகிறார். கணவருடன் இணக்கமாக நடந்து அவரது கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து தீய வழிகளில் இருந்து அவரை காத்து வாழ்க்கையில் தேவைப்படும் இடங்களில் நல்ல அறிவுகளை வழங்கி குடும்பத்தின் மானத்தை நிலைநாட்டும் போது அவள் ஒரு மந்திரி. தனது சம்பாத்தியத்தில் சில உபரிகளை செய்து மீதியை சரியாக பயன்படுத்தும் போது அவள் ஒரு பொருளாதார நிபுணர். கணவனின் வருமானம் வீட்டு தேவைக்கே போதுமானதாக இல்லாவிட்டால் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் துணிச்சலான பெண்மணி. உடல் வலிமையில் ஆணை விட பெண் பலவீனமாக இருந்தாலும் மன வலிமையில் யாராலும் அவளுக்கு இணையாக முடியாது. வீட்டில் பெண் இல்லாத குடும்பத்தில் நிலையான வளர்ச்சியை நினைப்பது கடினம். பெண்கள் அதிக உணர்ச்சி வசப்படுவார்கள். ஆனால் வலுவான விருப்பமுள்ள பெண்கள் தங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துகிறார்கள். எப்பொழுதும் எதிர்காலத்தில் முன்னேற நினைப்பது. பொறுமை உணர்வு உள்ள பெண்கள் தங்கள் குடும்பத்தை வீழ்த்த மாட்டார்கள். கடினமான நேரங்களை எதிர்கொள்ளும் போது மன உறுதியுடன் பிரச்சனைகளை எதிர்கொள்வார்கள். பண நிர்வாகத்தில் ஆண்களை விட பெண்கள் மிகவும் புத்திசாலிகள். அவர்களின் சிக்கனம் பண நிர்வாகத்திற்கு பெரிதும் உதவுகிறது. மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வீட்டில் உள்ள பெண்கள் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். ஏனெனில் அவர்களின் முடிவுகள் குடும்பத்தின் பணத்தை மிச்சப்படுத்துகின்றன. கடினமான காலங்களில் பயன்படுத்த உதவும் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது வாழ்க்கையில் வளரவும் நல்ல நிலையில் இருக்கவும் அவசியம். இந்த பழக்கம் உள்ள பெண்ணின் வீட்டில் பொருளாதார சிக்கல்கள் இருக்காது. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு புத்திசாலித்தனமான வேலை செய்யும் பெண்கள் எப்பொழுதும் கொஞ்சம் பணத்தை சேமிப்பார்கள். சில பெண்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கு யாருக்கும் தெரியாமல் சேமித்து வைப்பார்கள். அவர்களுக்கு கடினமான காலங்களில் உதவும். இருப்பதை கொண்டு திருப்தியடையும் பெண்களை கொண்ட இல்லம் மகிழ்ச்சிகரமானது. இருப்பதை வைத்து தீர்த்து வைக்கும் பெண்கள் இருக்கும் வீட்டில் சண்டைக்கே இடமில்லை. அத்தகைய பெண்கள் குடும்பத்தின் நிலைக்கு ஏற்ப தங்கள் ஆசைகளை நிறைவேற்றுகிறார்கள். இக்கட்டான நேரங்களிலும் தன் குடும்பத்தாருடன் பாசத்தை பகிர்ந்து கொள்கிறார். இந்த பழக்கம் அவர்களின் எதிர்கால சந்ததியினரையும் சந்தோஷமாக வாழ வைக்கும். ஆசைகளை கொள்வது சரியல்ல என்றும் குடும்ப பொருளாதாரத்தை மனதில் வைத்து உழைத்தால் யார் முன்னும் கை நீட்ட அவசியமில்லை. இவை தவிர பெண்களிடம் பேச்சுத்திறன், உணர்ச்சி நுண்ணறிவு, நேர மேலாண்மை, முறையான நிதி திட்டமிடல், சுய பாதுகாப்பு முக்கியத்துவம், ஊக்கம், ஆதரவு போன்ற குணங்கள் இருந்தால் பெண்கள் உள்ள வீடு எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கும்.
இந்த பழக்கம் பெண்களுக்கு மகிழ்ச்சியான வளமான குடும்பத்தை உருவாக்க உதவுகின்றன. நிச்சயமாக ஒவ்வொரு குடும்பமும் தனித்துவமானது. ஒருவருக்கு வேலை செய்வது இன்னொருவருக்கு வேலை செய்யாமல் போகலாம். ஆயினும் கூட இந்த பழக்கங்களை தங்கள் அன்றாட வாழ்வில் சேர்த்து கொள்வதன் மூலம் பெண்கள் வலுவான அன்பான குடும்பத்திற்கான அடித்தளத்தை உருவாக்குகிறார்கள். இரவில் தூங்கச் சென்றால் காலையில் எழுந்திருப்போம் என்ற உத்தரவாதம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எழுதப்பட்ட கடிதம் தவறாக இருந்தால் அதை திருத்தலாம். ஆனால் வாழ்க்கையே தவறாக இருந்தால் அதை திருத்துவது மிகவும் கடினம். எனவே உங்கள் வாழ்க்கையில் ஒரு படி எடுங்கள். நீங்கள் யார் என்று உங்களுக்கு தெரிந்தால் யாரையும் எண்ணாதீர்கள். ஆனால் ஒருவருக்கு அநீதி இழைக்க நினைக்காதீர்கள். உங்களிடம் கை நிறைய பணம் இருக்கும்போது நண்பர்கள் உங்களை அறிவார்கள். அவர்கள் உங்களிடமிருந்து தொலைவில் இருக்கும்போது அவர்கள் என்னவென்று உங்களுக்கு தெரியும். கரடி கருப்பு என்று கேலி செய்யும் காகம் உண்மையில் ஒரு விசித்திரமான படம். முயற்சி செய்பவனை உலகமே பார்ப்பதில்லை. நீங்கள் ஒவ்வொரு முறையும் நீங்கள் வெற்றி பெறும்போது மட்டுமே நீங்கள் காணப்படுவீர்கள். உங்கள் சக்தியை உலகுக்கு ஒரு முறை காட்டுங்கள். நம் முன் கசப்பாக பேசுபவர்கள் நம் நன்மையை விரும்புகிறார்கள். நம் முன்னால் இனிமையாக பேசுபவர்கள் நம் தீமையை விரும்புகிறார்கள். இலக்கை தாக்கும் முன் நீங்கள் இலக்கை நிர்ணயிக்க வேண்டும். மற்றவர்களைப் போல இருக்கக்கூடாது. ஆசை பல ஆண்டுகளாக வாழ்கிறது. நம்பிக்கை சாகும் வரை வாழ்கிறது. ஆனால் லட்சியம் என்றும் அழியாது. மேக்கப்பில் நடிப்பதன் மூலம் உலகை நம்பலாம். ஆனால் உங்கள் மனதை நம்ப முடியாது. அது எப்பொழுதும் உங்கள் உண்மையான வடிவத்தையே காட்டுகிறது. விரும்புவது தவறல்ல. ஆனால் நம் விருப்பத்தை அங்கீகரிக்காத ஒருவரை விரும்புவது பெரிய தவறு. குறைகளை மறைப்பதில் எவ்வளவு இழப்பு இருக்கிறதோ அதே அளவு பெரியவர்களை முன்னிலைப்படுத்துவதில் இழப்பு ஏற்படுகிறது. தேதிகள் மாறுகின்றன மற்றும் காலப்போக்கில் உங்கள் வாழ்க்கையில் ஒருவர் என்றென்றும் இல்லை என்று ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கிறது. நம் வாழ்க்கையே ஒரு நாள் நம்மை விட்டு போய்விடும். சோம்பல் ஆணுக்கு நல்லதல்ல, பெண்ணுக்கு பேராசை நல்லதல்ல. இவை இரண்டும் உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டாக்கும். நீங்கள் எல்லோரையும் விரும்பினால் உங்களை விட்டு கொடுக்க நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் உங்களை விரும்பினால் உங்கள் தனியாக இருக்க பழகிக் கொள்ள வேண்டும். அது உங்களை விட்டு கொடுப்பது அல்லது உங்களுக்காக வாழ்வது மட்டுமே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்பவர்களை விட உங்கள் வலியை பகிர்ந்து கொள்பவர்களுக்கு மதிப்பு கொடுங்கள். வென்ற பிறகு உங்களுடன் இருப்பவர்களை விட வெற்றிக்காக உங்களுடன் இருப்பவர்களை நினைவில் வையுங்கள். ஒரு நல்ல எண்ணம் 10 கெட்ட எண்ணங்களை நல்லதாக மாற்றும். ஆனால் ஒரு கெட்ட எண்ணம் 1000 நல்ல எண்ணங்களை அழித்துவிடும்.
புத்தகம் எவ்வளவு அழகாக இருந்தாலும் பைத்தியக்காரத்தனமான விஷயங்களை எழுதினால் அது அதன் மதிப்பை இழந்துவிடும். அதுபோல தான் வாழ்க்கையும். இன்றைய சமூகத்தில் நேர்மையான மனிதனுக்கு, உண்மையான அன்புக்கு மதிப்பே இல்லை. பொய்மை அழகாக்கினால் உண்மை பின்தொடரும் இந்த சமூகத்திற்கு. அநியாயத்தில் ஒருவனின் மகிழ்ச்சி 3 நாட்களுக்கு மட்டுமே மதிப்பு. ஆனால் அந்த மனதின் கண்ணீர் 3 தலைமுறைகளின் தண்டனைக்கு மதிப்புள்ளது. உங்களை பற்றி கவலைப்படாதவர்கள் முன் கண்ணீர் விடாதீர்கள். உன் கண்ணீரை உன் வாழ்வை வாழ்பவர்கள் முன் மறைக்காதே. மகிழ்ச்சியை உணர்வதற்கோ அல்லது வலியிலிருந்து விடுபடுவதற்கோ ஒரு நாள். அந்த நாள் சிரிப்பு நிறைந்தது. கனத்த இதயம் இலகுவாகும், கனவு நனவாகும், தோல்வி போல் தோன்றும் வெற்றி நமதாக இருக்கும். வராத காதலுக்காக தினமும் காத்திருப்பவர்களால் தான் காத்திருப்பது எவ்வளவு வேதனை, நரகம் என்பதை புரிந்து கொள்ள முடியும். உங்கள் இதயத்தில் மகிழ்ச்சியை காண தோல்வியை ஒப்புக்கொள்ளும் ஒருவருடன் நீங்கள் ஒருபோதும் வெற்றி பெற மாட்டீர்கள். ஏனென்றால் வெற்றிக்கு அப்பாற்பட்ட அற்புதமான இதயம் அவர்களிடம் உள்ளது. வாழ்க்கையில் ஒருவரை மறந்துவிட வேண்டும் என்று அடிக்கடி நினைக்கிறோம். மீண்டும் மீண்டும் அவர்களை நினைத்து வருத்தப்படுகிறோம். பெண் குழந்தை என்றால் இன்னொரு தாய். ஒரு பெண் குழந்தையை கொன்றால் பல பந்தங்களை கொன்றது போல் பெண் குழந்தையை வாழ வைக்க வேண்டும். இதயத்தில் அசுத்தமில்லாத வசதியான வாழ்க்கை குழந்தை பருவம்தான். இதயத்தில் அசுத்தமில்லாத வசதியான வாழ்க்கை குழந்தை பருவம்தான். நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய மதிப்புமிக்க பாடங்களை ஆசை உங்களுக்கு கற்பிக்கிறது. தேவையோ இல்லையோ எப்பொழுதும் ஒரே மாதிரியாக காட்டிக்கொள்ளும் பந்தம் என்றும் நிலைக்காது. எப்பொழுதும் கடந்த காலத்தை நினைவில் வைத்து நாளைக்காக இப்பொழுது கனவு காணுங்கள். ஆனால் இன்றைக்கு மகிழ்ச்சியாக வாழுங்கள். பணம் இருப்பவர்களுக்கு பின்னால் மக்கள் இருந்தால், நல்ல குணம் உள்ளவர்களுக்கு பின்னால் கடவுள் இருக்கிறார். மகிழ்ச்சி மற்றும் துக்கம் இரண்டும் நித்தியம். திருப்தியில் உண்மையான வெற்றி அல்ல. உன் நாக்கு தெரியாததை எனக்கு தெரியாது என்று சொல்லு, ஆனால் உனக்கு தெரியும் என்று சாயம் பூசாதே. அறியாததை அறிந்தால் அறிவாகிறது. அறியாமையை மறைத்தால், சரியாக கேட்காவிட்டால் நோய்கள் வரும். மகிழ்ச்சி எப்படி இருக்கும் என்பதை உணரும் முன் வலி எப்படி இருக்கும் என்பதை வாழ்க்கை காட்டுகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை நிறுத்தினால், நீங்கள் ஆட்சி செய்வதை நிறுத்தும்போது மகிழ்ச்சி தொடங்குகிறது. உங்கள் வெறுப்பாளருக்கு நீங்கள் நன்றி கூறும்போது அவர்களை விட நீங்கள் சிறந்தவர் என்பதை உணர்ந்தால் அவர்கள் உங்களை வெறுப்பார்கள். நமது உதவி எப்பொழுதும் ஒருவரின் வயிற்றை நிரப்புவதாக இருக்க வேண்டுமே தவிர நமது தேவைக்காக இன்னொருவரின் வயிற்றை நிரப்பக்கூடாது.
யாரோ ஒருவர் உங்களை நேசிக்கவில்லை என்று வருத்தப்பட வேண்டாம். அத்தகையவர்கள் அவர்களை நேசிக்க முடியாது. வெங்காயத்தை வெட்டினால்தான் நம் கண்களில் நீர் வடிகிறது. அதனால் காயப்பட்டவர்கள் கஷ்டப்பட வேண்டும். இருவர் சந்தித்தால் இவ்வுலகில் நுழைகிறீர்கள். நால்வரை அழைத்து வந்தால் இவ்வுலகை விட்டு செல்கிறீர்கள். மனிதர்களை பலவீனமாக்கும் வல்லமையுள்ள இவ்வுலகில் உங்கள் பலவீனங்களை யாரிடமும் தெரிந்தே சொல்லாதீர்கள். கடலின் மனம் மேற்பரப்பில் ஒன்றுதான், ஆனால் உள்ளே பல அலைகள் உள்ளன. உன்னை விட சிறந்தவனாக இல்லாதவனை பார்த்து சிரிக்காதே, பிறரை பார்த்து அழாதே, உன்னை யாரோடும் ஒப்பிடாதே. உன்னால் எவ்வளவு வேண்டுமானாலும் சம்பாதிக்க முடியும் என்றால் இல்லாததை வைத்து மகிழ்ச்சியாக வாழ பழகிக்கொள். பயனற்ற விஷயங்களை பற்றி கவலைப்பட்டு உங்கள் வாழ்க்கையை வீணாக்காதீர்கள். என்ன செய்தாலும் குறை சொல்லும், உதைத்தால் உதைப்படும். இதுதான் உலக வழி. தவறுகளை மீண்டும் மீண்டும் மன்னிப்பது மற்றொரு பெரிய தவறுக்கு வழிவகுக்கிறது. நீங்கள் பேசும்போது நீங்கள் ஏற்கனவே அறிந்ததை பற்றி பேசுகிறீர்கள். ஆனால் கேட்பதன் மூலம் நீங்கள் கேட்கும் ஒவ்வொரு முறையும் புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்கிறீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.